திருச்சிற்றம்பலம். வாழ்வில் பழி நீங்கி வாழ்ந்திட ஞானசம்பந்தர் காட்டும் வழி திருமுறை பதிகங்கள். ஆம், ஞானசம்பந்தருடைய தலையாத்திரை அவர் திருமாணிக்குழி, திருவக்கரை போன்ற தலங்களை வழிபட்டு அவர் இரும்பை மாகாளம் என்னும் தலத்திற்கு வருகை தருகின்றார். ஞானசம்பந்தர் வழிபட்ட இருநூத்தி ஐம்பத்தி நான்காவது திருத்தலம் இரும்பை மாகாளம். அம்பர் மாகாளம் போல இது இரும்பை மாகாளம். மகா காளேஸ்வரர் என்று சொல்லக்கூடிய திருத்தலங்கள் இந்தியாவில் வடநாட்டிலே உள்ளன. அதே போல தமிழ்நாட்டிலே உள்ள மாகாள திருத்தலங்கள் அம்பர் மாகாளம் போலவே இரும்பை மாகாளம். இங்கே சுவாமி பெயர் மகா காளேஸ்வரர், அம்மை குயில் மொழி அம்மை, மதுர சுந்தரநாயகி. தல விருட்சம் புன்னை மரம், தீர்த்தம் மாகாள தீர்த்தம். இந்த திரு அரசிலி ஆறினுடைய கரையிலே அமைந்திருப்பதால் இது மகாகாளேஸ்வரர் சிறப்பாக சொல்லப்படுகின்றார். மேலும் கடுவெளி சித்தர் இத்தலத்திலே இருந்து பல அற்புதங்களை நிகழ்த்தியதாகவும் சொல்லப்படுகின்றது. ஞானசம்பந்தர் பதிகம் பாடும் பொழுது இந்த இரும்பை மாகாள பெருமான் அவரை வணங்கினால் நமக்கு பழியில்லாத வாழ்வு கிடைக்கும் என்பதையும் பாடி பரவுகின்றார். திருச்சிற்றம்பலம். மண்டு கங்கை சடையில் கரந்தோ, மண்டு கங்கை சடையில் கரந்தோ, மதி சூடி மான் கொண்ட கையா கொண்ட கையால் புறம் மூன்றெறிந்த குழக நீடம் எழுதிசையோ எழுதிசையோ புகழ் போய் விளங்கும் தனுள் வண்டு கீதம் முரல் பொழில் முரல் பொழில் வண்டு கீதம் முரல் பொழில் கலாய் நின்ற வண்டு கீதம் முரல் போலில் சூலாய் நின்ற மாகாளமே மாகாளமே. எந்தையும் மானிடம் எழில்கொள் எந்தையும் மானிடம் எழில்கொள் சோலை இரும்பைத உள் மந்த மாயம் மந்த மாயம் பொழில் சூழ்ந்த அழகாரோ மாகாளத்தில் அந்தமில்லா அனலாடு அந்தமில்ல அனல் அடுவானை அணி ஞான சம்பந்தன் சொன்ன பந்தல் சொன்ன தமிழ் பாட வல்ல பழி போகுமே. தமிழ் பாட வல்லார் பழி போகுமே. திருச்சிற்றம்பலம்.